அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட உறுப்பு உறுப்புகளுக்கும் நம்மளோட டைமிங் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து என்ன உறுப்புகளும் அது கடிகாரத்தோட அந்த உறுப்புகளும் வந்து செயல்படுது அப்படின்றதுல ஒரு ஒரு விஷயத்தை வந்து உங்ககிட்ட வந்து நான் எடுத்துகிட்டு வரேன். ஸோ பார்த்தீங்கன்னா காலையில் ஏர்லி மார்னிங் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த டைமிங் வந்து த்ரீ டு ஃபைவ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அக்குபென்ச்சரில் நுரையீரல் வந்து நுரையீரலுக்குரிய உறுப்பு அப்படின்றத வந்து காட்டுறாங்க. இதை வந்து நம்ம எப்படி வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் சைனஸ் ப்ராப்ளம் இல்லை வீசிங் ட்ரபிள் இருக்குது, இல்லை ரொம்ப வறட்டு இருமல் இருக்குது, அதிகப்படியான நுரையீரல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வயதானவங்களாம் வந்து காலையில் அந்த த்ரீ டு ஃபைவ் நான் சொல்கிற டைமிங்கில் கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த அதிகப்படியாக இருமுறது, அப்புறம் வந்து வீசிங் ட்ரபிள் இருக்கிறது, அப்புறம் வந்து ரன்னிங் நோஸ் ஒரு சிலருக்கு இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த டைமிங்கில் வந்து அந்த நுரையீரலுக்குரிய அந்த டைமிங்கில் வந்து நம்மளுக்கு வந்து நான் பிரச்சனைக்குள்ள அதிகமாக இருக்கேன் அப்படின்றத வந்து என்ன பண்ணும், நம்மளுக்கு இண்டிகேட் பண்ணும். நம்ம அக்குபென்ச்சரில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்தந்த உறுப்புகள் வேலை பார்க்குற டைமிங்கில் நம்ம வந்து நீடிலிங் கொடுக்கும்போது கண்டிப்பாக வந்து ரிசல்ட் வந்து நல்லா செம்மையாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ the three to five வந்து ஏர்லி மார்னிங் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது. ஸோ அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஈவினிங் வந்து த்ரீ டு ஃபைவ் அந்த டைம் வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது, so evening three to five வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட யூரினரி பிளாடர் டைம் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், உறுப்புகளும் அதனுடைய டைம் அப்படின்றத நம்ம சொல்கிறோம். ஸோ ரெண்டு உறுப்புக்குமே உறுப்புகளுக்குமே நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது ஸோ ரெண்டுமே வந்து ரெக்கவர் ஆகிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். படிப்படியாக நான் சொன்ன அந்த வீசிங் ட்ரபிள் இல்லை சைனஸ் பிரச்சனையாக இருக்கட்டும், ஸோ சளி பிரச்சனையில் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் படிப்படியாக நம்ம குறையிறத பார்க்கலாம். Thank you.